கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கர்த்தரை துதியுங்கள். கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள். அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார். எரேமியா 20:13. கடற்படை விமான ஓட்டி ஒருவன் தான் ஓட்டும் நவீன ரக ஹெலிகாப்டரை தன் பெற்றோரிடம் காட்டி மிகவும் சந்தோஷமாக அதை பற்றி விளக்கம் சொல்லி கொண்டிருந்தான். ஒரு 8 கோண வடிவ நட்டை காண்பித்து, இந்த நட்டு மிகவும் முக்கியமானதென்றும் ஹெலிகாப்டர் மேலுள்ள சுழல் காற்றாடியை ஹெலிகாப்டருடன் இந்த நட்டு தான் இணைக்கிறது என்றும் கூறினானாம். அந்த நட்டின் பெயர் என்ன என்று அந்த தாயிடம் அவன் கேட்டானாம். அவள் அதற்கு பதில் சொல்ல முடியாமல் தயங்கினாள். அதன் பெயர் இயேசு நட்டு என்று அவன் சிரித்தபடியே பதில் கூறினானாம். இந்த நட்டு கலந்து விட்டால் ஹெலிகாப்டரால் ஆகாயத்தில் நிற்க முடியாது, கீழே விழுந்து நொறுங்கிவிடும். ஆகையால் தான் வியட்நாம் போரின் போது போர் வீரர்கள் அந்த சிறிய நட்டுக்கு இயேசு நட்டு என்று பெயரிட்டுள்ளார்கள் என்று கூறினானாம். ஆம், இது எவ்வளோ பெரிய உண்மையை வெளிப்படுத்துகிறது. இயேசுவானவர் தாம் தமது வல்லமை உள்ள வசனத்தினால் அனைத்தையும் தாங்குகிறார் என்று எபிரேயரில் நாம் வாசிக்கின்றோம் 3ஆம் வசனத்தில். ஆம், நம் வாழ்வின் அச்சாணி என்ற நிலையில் அவர் காணப்படுகிறார். அவரை விட்டுவிட்டால் அவரும் நம்மை விட்டு விடுவார் என்பதை நாம் மறக்கவே கூடாது. ஒவ்வொரு நாளும் காலையில் பறவைகள் தங்கள் இனிய குரலால் இறைவனை துதித்து பாடுவதை நாம் கேட்கும்போது மிகவும் ஆச்சரியமாய் இருக்கிறது. நாம் எழும்புவதற்கு முன்பாக பறவைகளும் குருவிகளும் வானம்பாடிகளும் இறைவனை துதித்து பாடுகிறது. மிருகங்களும் தங்கள் எஜமானை நன்கு அடையாளம் கண்டு கொள்கிறது. ஆனால் நாமோ இன்றும் உணர்வில்லாதவர்களாய் வாழ்ந்து வருகிறோம். கர்த்தர் நமக்கு நல்லவராய் இருந்தார் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு உணர்வில்லாத ஜனங்களாய் வாழ்ந்து வருகிறோம். ஆனால் இந்த வருட இறுதி நாட்களில் நாம் கர்த்தரை துதிப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் பாராட்டின கிருபை பெரியது என்பதை நினைத்து நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து துதிப்போம். அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிப்பார் என்ற வசனத்தின்படி ஆண்டவர் நமது ஆத்துமாவை பொல்லாங்கான பிசாசானவன் கையிலிருந்து தப்பு வைத்திருக்கிறார். பொல்லாங்காய் தோன்றும் அநேக காரியங்கள், கண்ணிகள், பாவங்கள், வியாதிகள், பண பிரச்சனைகள், பிள்ளைகளின் காரியங்கள் போன்ற அநேக பிரச்சனைகள், பொல்லாத காரியங்கள் நம்மை சுற்றி காணப்படும் போதும் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து நம்மை தப்பு வைக்கிற தேவனாய் நமது ஆத்துமாவை காத்த தேவனை நாம் துதிப்பது நமது கடமை. ஆகவே இந்த வருட இறுதியில் நாம் நினைவில் ஆண்டவர் நம்மை எப்படிப்பட்ட பொல்லாப்பினின்று நம்மை தப்புவித்து இந்த ஆண்டு முழுவதும் நடத்தினார் என்பதை நாம் துதி செலுத்தி பாடி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார் என்ற வசனத்தின்படி எங்கள் ஆத்துமாவை அநேக விதமான பொல்லாப்புகளில் நின்று பொல்லாதவர்களின் கையினின்று தப்புவித்து எங்களை வழிநடத்தி வந்தீரே ஆண்டவரே. அதை நினைத்து மறந்து நாங்கள் போய்விடாதபடி நினைவு கூர்ந்து நன்றி துதி செலுத்த உம்மை பாட எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.